Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வறுவல் செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பே எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அஞ்சு நாட்டுக்கோழி முட்டை எடுத்தாச்சு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்தாச்சு, மூணு பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. நமக்கு நாட்டுக்கோழி முட்டை இங்கே கிடைக்கலங்க, ஊர்லேருந்து நமக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. சென்னையில் நிறைய கடையில் நாட்டுக்கோழி முட்டை விற்கிறாங்க, பட் அது ஒரிஜினல் கிடையாது. இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை வறுவலுக்கு இந்த மாதிரி நல்லா பொடிசாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் முட்டையை அந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், கரு பார்த்திங்கன்னா எவ்வளோ மஞ்சளாக இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை அப்படி தாங்க இருக்கும். இதே நார்மல் கோழி முட்டை அப்படி இருக்காது. இப்போ அந்த வந்து முட்டையில் கொஞ்சம் உப்பு அப்புறம் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முட்டை வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாங்க, எண்ணெய் சேர்த்துட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். நீங்கள் வந்து முட்டையில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும், எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது பச்சை மிளகா பொரிஞ்சிருச்சு. நல்லா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வணக்கி விடுங்க. உங்களுக்கு சீ சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கணுன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எல்லா டைமும் சொல்கிறது தான். வெங்காயம் ரொம்ப வதங்க விடாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி நறுக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இந்த முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது உங்களுக்கு வெங்காயம் கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஃபுல்லாக நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா சாஃப்டாகிடும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். முட்டைனாலே சத்து தாங்க. அதுவும் நாட்டுக்கோழி முட்டை சொல்லவே தேவையில்ல, ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலருனதும் உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வர ம வர வரைக்கும் வணக்கிட்டே இருங்க. நான் வந்து இதில் கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பெப்பர் இல்லை சிக்கன் மசாலா நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான். இன்னும் ஒன்று அந்த முட்டையில் ஸ்மெல் வராமல் இருக்கும், அதுக்காகவும் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இல்லை பெப்பர் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முட்டை வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு. நல்லாவே உங்களுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முட்டை பொரியல் டேஸ்ட்டாக வரும். இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா நிறையா மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.